பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மதீனாவுடைய வரலாற்றிலே இந்த இடத்துடைய பேர்தான் வாதி புத்ஹான். புத்ஹான் என்ற கணவாய் உள்ள இடம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடம் சொர்க்கத்தில் உள்ள இடம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல ஹதீஸ்களில் இந்த புத்ஹானை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். அஹ்ஸாபுடைய யுத்தத்திலிருந்து வரும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்திலே வுது செய்தார்கள். இந்த இடம் தற்பொழுதும் மதீனா முனவ்வராவில் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாபித் பின் கைஸ் பின் ஷம்மாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நோயாளியாக இருந்த சமயம் நபி அவர்கள் அவரை நோய் விசாரிக்க சென்று இந்த கணவாயுடைய மண்ணை எடுத்து அதில் தண்ணீரை தெளித்து சாபித் பின் கைசுடைய மேலே தடவியதாகவும் சில ஹதீஸ்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அவருக்கு தெளித்ததாகவும் ஹதீஸ்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த இடம்தான் இது வாதி புத்ஹான். ரஹ்மான் ரஹீம். மதீனாவுடைய வரலாறுகளில் இந்த இடங்களுக்கு சொல்லுவது வாதி அகீக். வாதி அகீக் இது மதீனாவிலிருந்து வாதி புத்ஹானுக்கு பக்கத்தில் உள்ளதுதான் இந்த வாதி அகீக். இந்த இடத்துடைய விசேடம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஹ்ராம் கட்டுவதற்காக துல்ஹுலைஃபா என்ற இடத்துக்கு சென்ற பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சல்லி ஃபி ஹாதல் வாதில் முபாரக், சங்கையான இந்த கணவாயிலே தொழுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏவினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்திலே தொழுதார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடங்களிலே தான் இஹ்ராம் கட்டியதாகவும் துல்ஹுலைஃபா என்றும் ஆபார் அலி என்றும் பிற்காலத்தில் ஆபார் அலி என்று துருக்கி மன்னரால் இந்த இடத்துக்கு பேரும் வைக்கப்பட்டது வாதி அகீக். இதுவும் தற்பொழுது மதீனாவில் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து திரிந்த இடங்களாகும்.